வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் ரோல் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. ரொம்ப ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட இது. நல்லா சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு பன்னீர் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். பாப்ரிக்கா பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பவுட்ரு இல்லைன்னா மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. நான் பாப்ரிக்கா பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் நான். இதில் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இது பாப்ரிக்கா பவுட்ரு கூட ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து க காரம் இருக்காது, கலர் கோசம் தான். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு, இந்த மசாலா தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி பழம் அளவு நான் பிழிஞ்சிக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து பிழிஞ்சிக்குங்க. உங்களுக்கு தண்ணி திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நல்லா கலந்துங்க. எனக்கு அந்த லெமன் ஜூஸே நல்லா கரெக்டாக இருந்தது, நான் அதிலே கலந்துக்கிட்டேன். நான் தயிர் தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பாருங்களேன், லெமன் ஜூஸ் கொஞ்சம் இருந்தது, அதே கரெக்டாக இருந்தது எனக்கு. நல்லா கலந்துட்டு இப்போ பன்னீர் வந்து நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க, கட்டம் கட்டமாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுமாரி குட்டி குட்டியாக நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப அப்படியே போட்டு கிளறாதீங்க, பன்னீர் வந்து உடஞ்சிடும். நான் ஒன்று ஒன்றா எடுத்து அந்த மசாலாலாம் தடவி வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி மசாலா போட்டுக்குங்க. இந்தமாரி எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பன்னீர்லேயும் மசாலா தடவி வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஊறினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பன்னீர் வந்து டேஸ்டியாக இருக்கும். இது ஊறட்டும், அதுக்குள்ளே காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கொடை குடமிளகாய் வந்து ரெட் கலர் குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், க்ரீன் கலர் குடமிளகாய், வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், கேரட்டு, இது தக்காளி. தக்காளி வந்து அந்த பல்பெல்லாம் எடுத்துடுங்க. பல்பெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி. இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சைஸ் ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் த எண்ணெய் ஊற்றிக்குங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பன்னீர் வந்து கலந்து வச்சுருக்கோம் பாருங்களேன், மசாலா போட்டு அது ந நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த பன்னீர் எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க தேவையில்ல, அப்படியே லைட்டாக வறுத்து எடுங்க போதும். ரொம்ப வறுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து ஹார்டாக ஆகிடும். உங்களுக்கு லைட்டாக அப்படியே செவந்ததும் எடுத்துடுங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் திருப்பி போட்டுக்குங்க. பொறுமையாக அப்படியே கலராதீங்க, இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து எடுத்து போடுங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் செவந்து வந்துருச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். இப்போ இப்போ பன்னீர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம பன்னீர் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த காயெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் இது கூட கா கார்ன் கூட போட்டுக்கலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களாம் வந்து கார்ன் போ போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த காயெல்லாம் வந்து உங்களுக்கு கரிஞ்சியாக வேணுன்னா கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்குங்க. நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வத வதக்க போகிறேன். நான் நான் அப்படியே வதக்கலாம், தண்ணிலாம் ஊற்றாதீங்க. இந்த மாதிரி வதக்குங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணால் தான் வந்து ம பன்னீர் ரோலுக்கெலாம் நல்லாயிருக்கும். இல்லை பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம், நீங்கள் அப்படியும் கட் பண்ணி போடலாம். இப்போ இந்த காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நம்ம பன்னீரில் உப்பு காரம் தனியாக போட்டுக்கோம் பாருங்களேன். இப்போ இந்த காய்க்கு தகுந்த உப்பும் காரமும் நம்ம போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன் நான். நீங்கள் மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ப பதிலுக்கு மிளகாய்த்தூளும் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது பாருங்களேன், அது கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த காயெல்லாம் நம்ம நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். நீங்கள் தட்டெல்லாம் போட்டெல்லாம் மூடி வச்செல்லாம் வதக்க தேவையில்லை, அப்படியே வதக்குனிங்கன்னா போதும் உங்களுக்கு. வ சீக்கிரம் வதங்கிடும். நம்ம மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து நம்ம எடுத்து பன்னீர் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதையும் இந்த காய் கூடயே போட்டு வத வ ஒன்றா கலந்துக்கலாம்.
நீங்கள் இதிலே வந்து சாஸ், டொமேட்டோ சாஸ் இருக்குது பாருங்களேன், அது கூட போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு சாஸ் வந்து பிடிக்காதனால நான் போடலை. நான் நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாரினா டொமேட்டோ சாஸ்லாம் போட்டு கொடுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலந்து கொடுத்துக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நான் அடுப்பில் வந்து ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா காஞ்சதும் சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து சப்பாத்தியில் வந்து பட்டர் போட்டுக்கலாம், இல்லை நெய் போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் போடுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி கொடுங்க. சப்பாத்திக்கு வந்து நீங்கள் சைடு செய்யணுன்னா அது கொஞ்சம் வேலை இழுக்கும். இது வந்து பன்னீர், இது வந்து கொஞ்சம் ஈஸியான வேலை தான் இது. நம்ம அந்த மசாலா போட்டு ஊற வைக்க தான் கொஞ்சம் டைமு. அதுக்கப்புறம் செய்யறதுக்கு செய்யறதெல்லாம் ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. நீங்கள் காலையில் இந்த டிஃபன் பண்ண போகிறீங்கன்னா க நீங்கள் பன்னீரை வந்து நைட்டே காரெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக ஊறிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு காலையிலேருந்து சப்பாத்தி ரெடி பண்ணி அந்த ஃபில்லிங் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. ஈஸியும் கூட ஹெல்த்தியும் கூட இந்த ரெசிபி. பாருங்கள், இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு தட்டில் சப்பாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி மேலே வந்து புதினா சட்னியும் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து மெயோனஸ் போட்டுக்கலாம், இல்லைனா டொமேட்டோ சாஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் எங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது எங்களுக்கு, அதனால் நான் வெறும் அந்த பன்னீர் ஃபில்லிங் ஒண்டி வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ வச்சுக்கோங்க. இது மேலே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து கேரட் துருவி வச்சுருக்கிறேன். அதேமாரி குக்கும்பர் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக துருவிக்குங்க. இது கொஞ்சம் மேலே போட்டு இதுக்கு மேலே கூட நீங்கள் டொ டொமேட்டோ சாஸு மெயோனஸ்லாம் ஊற்றி சாப்பிட்லாம் நீங்கள். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்தமாரி பண்ணி கொடுத்தீங்கன்னா. இது மேலே லெமன் ஜூஸ் கூட ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ இதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி கட் பண்ணி லஞ்சு பாக்ஸில் வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐபேட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.